உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசித்து, அன்பினையே சுவாசித்து, அன்பினையே வாசித்து, அன்பினையே பூசித்து வாழும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடர் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் இந்த புதிய Ramayana காவிய தொடரில் இருந்து இருநூற்றி நான்காவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம், தயரதன் சனகன் ஆகியோர் இணைந்து ராமனுக்கும் சீதைக்குமான திருமண நாளை குறித்தல். பாடல் எண் இருநூற்றி ஐந்து. புறம் முதலாம் நிறை தமிழ் நூல் பூத்தொளிரும் கோள் பார்த்தே, துறை பலவும் கற்ற நல்லோர் துணை என்னும் தோள் சேர்த்தே, முறை எனவே மணம் செய்ய முறையான நாள் பார்த்தே, நிறை எனவே மனவினைகான் நேச நாளை சூழ்ந்தனரே. இதுவே அந்த இருநூற்றி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். புறம் முதலாம் நிறை தமிழ் நூல் பூத்தொளிரும் கோள் வார்த்தை என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். நிறைவான முறையில் உன்னதமான வாழ்வியல் கருத்துக்களை எடுத்துரைக்கும் தமிழ் என்னும் உலகின் உன்னதமான மொழியில் நிறைந்த, நிறைந்து கொண்டிருக்கின்ற மற்றும் என்றென்றும் நிறைந்திருக்கும் கருத்து மற்றும் நெறிகள் என்னும் கொள்கைகளை கொண்ட நூல்களான புறநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, பதிற்றுப்பத்து, பெரும்பாணாற்றுப்படை போன்ற நூல்களில் பூத்து கிடக்கும் கோள்கள் குறித்த குறிப்புகள் யாவையும் துறை பலவும் கற்ற நல்லோர் துணை என்னும் தோள் சேர்த்தே, பல்துறை நிபுணர்களை கலந்து அவர்களின் தோளோடு தோள் சேர்த்து நட்பு பாராட்டி ஒன்றுபட்டு நின்று அவர்களின் துணையுடன் நன்கு ஆராய்ந்து முறை எனவே மணம் செய்ய முறையான நாள் பார்த்தே, அதன் மூலமாக நல்ல முறையில் மன்னர் குல வழக்கப்படியே ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் செய்வதற்குரிய பொருத்தமான நாள் ஒன்றை அவர்கள் தேர்வு செய்தனர். நிறை எனவே மணவினைகான் நேச நாளை சூழ்ந்தனரே என்ற கடைசி வரிக்கான விளக்கம்.
அவ்வாறு தேர்வு செய்த அந்த நாளே அவர்கள் யாவரின் நெஞ்சத்திலும் நிறைந்திருக்கும் வண்ணமாய் அந்த நாளை பற்றிய எண்ணத்தையே கொண்ட வண்ணம் இருக்குமாறு அவர்கள் கொண்ட சிந்தையும் செயலும் நிறைந்த வண்ணம் அவர்கள் யாவரும் நேசம் என்னும் அன்பு வழங்கும் அந்த திருமணத்திற்காக தேர்வு செய்த அந்த நாளை சூழ்ந்து தமது எண்ணங்கள் யாவுமே வியாபித்திருக்கும்படியாக அவர்கள் அங்கே இன்பத்துடன் திகழ்ந்தனர். இதுவே அந்த இருநூற்றி ஐந்தாவது பாடலுக்குரிய விளக்கமாகும். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.